பல்லு போதனும் சொன்னால் பாரி போகும், வேற பாரி சொன்னால் பாரி போகும் பல்லு. சாம்ப சிவாநாதர் புலிகிரி, சாம்ப சிவநாதர் போல் இருக்கிற சாமி, நாங்கள் சக்கரிய பெண்கள் அல்லவோ சாமி.
ஐயா. ஆமாம் ஆமாம் ஆமாம்
தீர்ந்தவர்க்கு பூமி
ஆமா.
எல்லாரும் பொம்மைக்கள் மக்களும் அப்படி பயப்பிடிங்களா?
என்ன?
யாரு உங்க வரலாறு யாரு தெரியும்? எனக்கு தெரியும்.
அம்மா.
உங்க வரலாறு எனக்கு தெரியும்.
சரி. ஆமா.
நீங்க யார் தெரியுமா?
யாரு?
என் சொந்தமா நான் மாமா பிள்ளைங்க, சொந்தமா அத்தை பிள்ளைங்க.
ஆமா.
உங்க அம்மா தெரியுமா?
சரி. யாரு?
எங்க அப்பாவுக்கு ஒண்ணு, அம்மாச்சி ஒண்ணு, எங்க அப்பாவுக்கு தங்கச்சி ஒண்ணு, அக்கா ஒண்ணு. அதனால உங்க வரலாறு யார் தெரியும்?
சரி. ஆமா ஆமா.
எனக்கு தெரியும். எப்படி உங்க வரலாறு எனக்கு தெரியும்.
என்ன?
ஆண்டவர் செயலாலே உங்களை பெற்றார் எங்கள், ஆண்டவர் செயலாலே உங்களை பெற்றார் எங்கள் மாமி. அல்லாமல் வேறில்லை ராகம் தேடிண்டு, அல்லாமல் வேறில்லை ராகம் தேடிண்டு நேமி. ஆண்டவர் செயலாலே உங்களை பெற்றார்கள் மாமி. அல்லாமல் வேறில்லை தாகம் தெளிண்டு, அல்லாமல் வேறில்லை தாகம் தெளிண்டு நேமி. இந்த விதமான முறையில் ஆரிய முத்துப்பட்டானோ இந்த பொம்மைக்காய் வந்து பொம்மைக்காய் வந்து அப்படி சொல்லியிருக்கான்.
ஆமாம். சரி. ஆமா. வலிமை. ஆமா.
ஏயா அக்கா, ஏ அக்கா, என்ன இப்படி பேசுற?
அக்கா. ஏ
என்ன ஆச்சு?
ஆமா.
என்ன நேரம் தெரியும் இன்னைக்கு? இந்த மனுஷன் வந்து ஒழிக்க வருகிறான் இப்ப சொல்லி அப்ப பட்டம் கேட்கிறான்.
பாவி. ஆமாம். சரி.
எப்படியா உள்வார் உணர்வு நன்மை கொண்ட அம்மா உங்களது கரங்கால் கொஞ்சம் தண்ணீர் தாங்கள் என்றான் பட்டன்.
என்ன? ஆமாம் ஆமாம்மா. ஆமாம்.
ஏ பாவி, என்ன பண்றது? வேற வழி இல்ல, தப்பிச்சு போய் வழி இல்ல.
ஆமா. சரி.
என்ன பண்ண சொல்லி என் பொம்மக்கள் பொம்மக்கள் எப்படின்றா, இந்த பெடி என்று, இந்த பெடி என்று அக்காலோ தங்கை, இந்த பெடி என்று அக்காலோ தங்கை சேர்ந்து இண்டம் செடிக்குள்ளே நுழைந்து நுழைந்துமே, இண்டம் செடிக்குள்ளே நுழைந்து நுழைந்துமே ஓடி போனான்.
என்ன என்ன கையோ கையோ
ஆமா,
இந்த பெண்ணே என்று அக்காலோ தங்கையோ சேர்ந்து இந்த செடிக்குள்ளே நுழைந்து நுழைந்துமே, இந்த செடிக்குள்ளே நுழைந்து நுழைந்து ஓடி போனாரே.
ஓடி எங்களை போல் காணாதவன் பெண்ணை கண்டு ஆரிய முத்து பட்டனோ.
ஆமாம் ஆமாம்
அதுங்க சக்கில பிள்ளைங்க ஓடிட்டு எவராம இல்லையா?
ஆமா. ஓய்வு. ஆமா ஆமா முடியல.
இல்லையா? ஓட முடியுமா? ஓட முடியல.
ஆமா சரி.
முன்னளிப்பு காணாமல் ஆரியமுத்து பட்டணம் புள்ளினம் பாவினம் மஞ்சக்கணிகள் ஒப்புக்குள்ளாக மதிமசிக்கு பொத்துலோ விழுந்துட்டான்.
ஆமாம் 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 ஆம்.
என்ன அதுக்கப்புறம் என்னாச்சு?
என்ன
கழுத தெரியுமா? அப்ப என்ன பண்ணுங்க?
எப்படி
எம்ப மக்காலோ மக்காலோ பொம்மக்காலோ மக்காலோ பொட்டி காரிகள் எல்லாம் என்ன பூமியில என்ன சட்டி காரிகள் எல்லாம் தரையாக
போட்டு விட்டு விட்டு
அப்பா அப்பா என்று சொல்லி, அப்பா அப்பா என்று சொல்லி அலறி அடித்து ஓடி வாரா.
சொல்லு. உடனே
மக்கள் கூறல் கட்டழக வாழ்பவன மானடிக்கு தடி எடுத்தான், மாடூருக்கு கத்தி எடுத்தான், காட்சி நாயே ஊட்டி நாயே என்ன கல்வி எடுத்தான்.
ஆமா பாலனவன்
என்ன மக்களுக்கு முன்னர் வந்து மக்களுக்கு என்ன மகிமையுடன் கேட்பாக.
முன்ன வந்து
பொம்மக்காலும் ஆடையை சரிபடுத்திக் கொண்டு, ஆடைகளை சரிபடுத்திக் கொண்டு அப்பாவுக்கு முன்னாடி நிற்கிறாங்க.
ஆமா சரி. ஆமா முன்ன வந்தாங்கன்னு
பிள்ளைங்களுக்கு மேமூச்சு குமிச்சலைக்கு ஏ அப்பா என்ன இழப்பு இருக்கும், மேமூச்சு கேமுச்சலைக்கு என்னாச்சு பிள்ளைங்களுக்கு இந்த மேமூச்சுக்கு தான் எழுச்சி காரணம் கிடையாது, இழப்பு கிடையாது.
வாங்குது. சீமா வாங்குது. இழப்பு நோய் ஒண்ணு உண்டுமோ?
ஏ அப்பா இழப்பு கிடையாது. சரி கேட்போமே சொல்லி பிள்ளைங்களை பார்த்து என் வாழைப்பால கேட்கான்.
சரி, என்ன எப்படி?
என்ன கேட்டான்? ஆங்கம் பதன்ன கண்ணியமானே ஆடை உழைந்ததென்ன கண்ணியமானே ஆய் உழைந்ததென்ன அம்மானே கண்ணியமானே
கண்ணீரம் ஆடை உடைந்ததென்ன கண்ணீரமானே
கண்ணியமானே எம்மா மறுபடாமெனியெல்லாம் கண்ணியமா
கண்ணீரமானே
மாறுபட்டு வந்தது என்ன
கண்ணீலமானே
முத்து போல கண்ணீரை
கண்ணீலமானே
உங்கள் முகமெல்லாம் சோர்வது என்ன
கண்ணீலமானே
எம்மா பகலம் போல பகலம் போல பகலம் போல கண்ணீரை
கண்ணீலமானே
உங்கள் பக்கமெல்லாம் சோர்வது என்ன
கண்ணீலமானே
அழுவகந்தும் சிந்தையுமான்
கண்ணீலமானே
அம்மா கண்ணியில நீங்கள் அழுது வர காரணங்கள்
மானே கண்ணீலமானே
நீங்கள் அழுது வர காரணங்கள்
கண்ணீல
சிந்தையுமாம்
கண்ணீலமானே அது வர காரணமே கண்ணீ.
கண்ணியமாலியா என்றான் வாழ பகவானவன்.
ஆமா
இதையெல்லாம் காது கொடுத்து கேட்டாங்க பொம்மை மக்களும்.
ஆமா
அப்பா அப்பா இந்த இருக்கிற பொம்மக்கா எப்ப பார்த்தாலும் எவ்வளவு வச்சு எனக்கு இடம் வருவான்.
ஆமா ஆமா ஆஹா இவ சரி.
ஏன் தெரியுமா? ஒரு சாப்பாடு கூட சொல்லி வரக்கூடிய வழியில தண்ணி டபுள் சொன்னா நம்ம கட்ட வேண்டிய துறைகள் கருமாவுடைய மூர்த்தி அந்த சந்தி பண்ணும் சரியாக குளித்துல போய் சந்தி விஷயம் பண்ண சொல்லி போனோம்.
ஆமா ஆமா சரி. ஆமா ஆமா வந்து ஆமாக்கா.
அங்க யாரோ ஒரு ஆள் வந்து எங்க ரெண்டு பேருத்தையும் மேல கிடந்து கையை அடிச்சுட்டு கூட்டாருங்க.
ஆமா ஆமா ஆமாண்ணே.
கையை கையெழுத்து கூப்பிட்டாரு.
கையசைச்சு கூட்டாரு கூட்டாரு. ஆமா.
என்னமோ தப்பிட்ட பிரச்சனை
சாமி வர போதாருன்னு போனான்.
தப்பிட்டு வந்துட்டோம் இல்லையா?
ஆமா.
அப்ப சொன்னான், என்னை காது கொடுத்து கேட்டான் வாழப்பகன.
சரி. ஆமா. பகட ஏய்
டாய் யார் அவன்? அவனை எனக்கு ஆளை காமிக்கல, இந்த மாட்டுக்கு தண்ணி வச்சு உங்களுக்கு ஒரே அடி அடிச்சு கொன்றுவேன்.
அடிச்சு கொண்டுருவேன். ஆமா.
இல்ல இந்த கத்தி இருக்கு இல்லையா, கத்தி ஒரே குத்து குத்தி கொன்றுவேன் அப்ப சொன்னா வாழப்பகன.
ஆமா. குத்தி. ஆமா.
எப்பா அப்போ காமிக்கப்பா அப்ப சொல்லி வாழப்பகடையும் மக்களை விட்டு அங்கிருந்து காகம் வரான்.
என்ன? ஓ. ஆ. சரி. ஆமா. ஆமா.
எப்படி வரான்?
என்ன?
என்ன கட்டழகன் பார்ப்பதாடே மக்களையும் முன்னால் விட்டு என்ன மரபரமே
ஓடி வாராங்க.
அம்மா காலை அம்மா காலையா புகழுடனே முன்னால் விட்டு மஞ்ச கடி தோப்புக்குள்ள என்ன மதி மசங்கி அழகு முத்து பட்டனை அடையாளம் அடையாளம் இருந்த பெண்ணா என் கட்டழகம் வாழ்பகாடையா மாடடிக்கும் தடிய வாங்கி மாடடிக்கும் வாங்கி மரவான அடிக்க போறா.
ஆமா. படுத்திருக்கும் பட்டனை தான் காட்டுகிறார். ஆமா. ஆமா. வாங்கி
இந்த விதமாக வாழப்பகடும் அப்படி ஓங்கி அடிக்க போறோம் இல்லையா?
ஆமா. சரி. அம்மா.
எந்த அளவுக்கு வேகமா அடிக்க போறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி வந்துட்டான்.
சரி. ஆமா.
பின்னாடி வந்துட்டான் வாழைப்பகட.
ஆ. ஆ.
அடி பாய் பிள்ளைங்களா, எவ்வளவு பிள்ளைங்களா, இந்த மனுஷன் தான் உங்களை விரட்டி வந்தாரு.
ஆ. ஆ. என்ன? எந்த ஊர் ராஜாவும் எந்த ஊர் ஆமா படுத்திருக்காங்க.
எந்த ஊர் ராஜாவும் எந்த ஊர் மன்னனும் வேட்டைக்கு வந்த இடத்துல வெயிலுக்காக படுத்திருக்காரு, வெயில் வாங்காம படுத்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
வெயில் தாங்காம படுத்திருக்காங்க. ஆமா.
எப்போ எப்போ உண்மையில் ஆன உண்மையில் ஆன நம்ம நைனா மேல ஆன அப்படின்னு சொன்னான்.
என்ன? ஆனா நைனார் ஆனா
பிள்ளைங்க சொல்லுச்சு, ஏற்கனவே பிள்ளைங்க எப்பவும் பொய் சொல்லாது, நம்ம பிள்ளைங்க பொய் சொல்லாது.
சரி. போய் சொல்ல. ஆமா. போய் சொல்ல. ஆமா.
அப்போ அவரை தட்டி எழுப்பினா தெரியும், எழுப்பணும் இல்லையா?
எழுப்பணும். அம்மா.
ஏன் நம்ம தொட்டா சீட்டு, பார்த்தா தோஷம், எப்படி எழுப்புறது அப்ப சொல்லி வாழைப்பழம் என்ன பண்றான்?
தீட்டு பாவம். ஆமா. என்ன?
கையை தட்டி சின்ன கல்லை கொண்டு எறிந்தெழுப்ப,
கல்லை கொண்டு
சின்ன கல்லை கொண்டு எறிந்தெழுப்ப,
கல்லை கொண்டு
கண்விழித்து பார்ப்பார் முத்து
பட்டனோ பட்டனோ
முத்து, கண்விழித்து பார்ப்பார் முத்து,
பட்டனோ
கண்மூடித்து பார்ப்பார் முத்து.
என்ன விழித்த மூடன் பட்டணியாரே என்று பணியாரே என்று கேட்க அப்போ வாழ வாழ
மொழிந்திடுவான் வாழப்பகலே.
என்ன ஐயாவே தம்பூரானே எந்த மக்கள் இரண்டு பேரோ, எந்த மக்கள் இரண்டு பேரோ, என்னுடைய மக்கள் இரண்டு பேரும்
என்னுடைய மக்கள்
இங்க அரசணி தூரையில் வரும் சுவாமியே
இலையில் இலையில் இலையில்
சுவாமியே, அங்கு அரசடி தூரையில் வரும்.
அரசடி துறையில் வரும் துறையில் வேலையில் அரசடி துறையில் வரும் வேலையே.
அங்கே மோகித்து ஒரு பாப்பா மோசம் செய்ய
வந்தானாம்
மோகித்து ஒரு பாப்பா மோசம் செய்ய வந்தார், மோசம் செய்ய வந்தார். அந்த மூக்கனைத்தான் ரெண்டு துண்டா வெட்டு ரெண்டு துண்டா, அந்த மூக்கனைத்தான் ரெண்டு துண்டா
நானும் வெட்டுவே
மூக்கனைத்தான் ரெண்டு துண்டா. என்ன கண்ட கொண்ட அம்மாவாக்கி கத்திக்கு இரையாய் கொடுப்பேன், கத்திக்கு இரையாய் கொடுப்பேன். அந்த காட்டுவரிக்கு இரையாய் அருகிய அருகிய அந்த காட்டு நரிக்கு இரையாய் ஊட்டுவே. அந்த மொழி கேட்ட போதா சக்கிலியன் என்றார் என்று, சக்கிலியன் என்றார் என்று. அப்போ அப்பா முத்து பட்ட எப்போ முறையை, அப்பா முத்து பட்டன் முறையை செப்புவார்.
அப்பா முத்து பட்டன் எல்லாம் காது கொடுத்து கேட்டான்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் ஆய முத்து பட்டனும் இந்த பிள்ளைங்க யாரா இருக்கும்?
எப்ப கொடுக்கணும்?
யாரா இருக்கும்?
எப்ப?
இந்த பிள்ளைங்க வந்து
ஆமா
இந்த கண்டு பிள்ளையா இருக்கும்.
ஆமா.
இவனுக்கு பிள்ளைகளுக்கு அப்பா இருக்கணும்.
அப்பா இருக்கணும்.
அப்பா இருந்தாலும் நம்ம பொண்ணு கேட்க தோதம் இருக்கும், பொண்ணு கேட்க தோதம் இருக்கும்.
ஆமா ஆமா. சோதுப்படும்.
அதனால அப்ப என்ன பண்றது சொல்லி அப்படி யோசனை பண்றான்.
ஆமாண்ணு.
இப்ப ரெண்டு பிள்ளைகளுக்கும் இவன் அப்ப இருந்தாதான் தோதம் இருக்கும் சொல்லி பொண்ணு கேட்க தோதம் சொல்லி அப்படி மாதிரி செப்புறான்.
அப்பா.
எப்படி செப்புறான்?
ஏம் ஏம் ராம் சாம் சிஎம் ராம் ராம் சாமியோ ஆசியா ஆசா எம் சாமியா செப்ராவோ.
உன்னை தெரியாம விட்டுட்டப்பா இல்லையா?
ஆமா
மாமா மரம் செப்புறான். மாமா மரம் செப்புனாதான் இந்த பிள்ளைங்களை பொண்ணு கேட்க தோதம் சொல்லி கேட்கலாம்.
ஆமா. சோதுப்படும். ஆமா.
எப்படி?
என்ன
என் தாயி கூட பிறந்த நானே ஆசையமானே
ஆசை
ஆசையமானே,
ஆசை மாமாவே
உங்க சமுத்துகளுக்கு ஆசைப்பட்டு,
ஓடி வந்தேனே,
உங்க சமுத்துகளுக்கு ஆசைப்பட்டு
ஓடி வந்தேனே.
தாயி கூட பிறந்ததாலே ஆசையம்மா ஏன் ஆசையமானே.
சமுத்திரங்களுக்கு
பூசையிட்ட பொருளையிட்ட என் மனந்தானே மாமா, என் மனந்தானே. உங்க பெண்கள் மேல ஆசைப்பட்டு, உங்க பெண்கள் மேல ஆசைப்பட்டு, ஆமா ஆமா,
ஓடி வந்தேனே, ஓடி வந்தேனே. மனந்தானே
தாயை இழந்த அபயம் இழந்த உமது மக்களா, மாமா உமது மக்களா, நான் சண்டாள வாகியான
ஆவியானே உமது மக்களா,
சண்டாள பாவியான, ஆமா அபயம் இழந்தவன்.
உமது மக்களா, உமது மக்களா தன்னாரம்.
உமது மக்கள் இருவரையும் கட்டி தந்தாக்கா, உமது மக்கள் இருவரையும் கட்டி தந்தாக்கா, என் மாமா கட்டி தந்தாக்கோ. சகல தொழில் உங்களோடு சேர்ந்து நான் சகல தொழில் உங்களோடு அவன்
செய்வேனே, சேர்ந்து செய்வேனே. எனக்கு கட்டி வைத்தாக்கா
என்றான் எங்க ஆரிய முத்துப்பட்டனும் இதையெல்லாம் காது கொடுத்து கேட்டான்.
ஆமா சரி.
வாழப்பகலே அவன் நைனா ஓ
ஆமா. நைனா.
இப்படி இருக்கக்கூடிய வழியில் என்ன ஆலங்குளம்.